Freshworks அப்படின்றது சென்னை பேஸ்டு ஒரு customer engagement software and C R M சொல்லி customer relationship management solutions பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க வந்து fresh products like Freshdesk, Freshservice to design enhance customer support and I T service மேனேஜ்மெண்ட்டுக்கு இவங்க வந்து சாஃப்ட்வேர் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே ரெண்டாயிரத்தி பத்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க ஹெட் குவார்ட்டர் வந்து சான் மேட்டோ, கலிஃபோர்னியா, யூஎஸ்ஏ. இவங்களோட ப்ராடக்ட் வந்து Freshdesk customer support platform, Freshservice I T service management, Freshsales C R M solutions, Freshchat customer messaging. Primary industry பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் அஸ் சர்வீஸாக பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு sixty thousand sixty six thousand business ranging from small scale to enterprises வரையும் பண்ணிட்டு இருக்காங்க. Global presence U S, India, Germany, Australia and ten other கண்ட்ரீஸில் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அரௌண்ட் ஃபைவ் தௌசண்ட் எம்ப்ளாயிஸ் இவங்ககிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட ஸ்டார்டிங் சேலரி பார்த்தீங்கன்னா ஃபார் டெக்னிக்கலுக்கு எயிட் எல்பிஏ கொடுக்குறாங்க, நான் டெக்னிக்கலுக்கு சிக்ஸ் எல்பிஏ கொடுக்குறாங்க. இவங்களுடைய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஆர்எம்எஸ் மில்லினியம் பார்க், சென்னையில் இருக்குது. ஓவரால் ரேட்டிங்ஸ் வந்து three point eight out of five. நீங்கள் அவங்களோட கெரியர் பேஜில் கூட அப்ளை அப்ளை பண்ணிக்கலாம்.